வணக்கம். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இந்த திட்டம் எந்தளவுக்கு பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் யூபிஐ பணப்பரிவர்த்தனை மூலமாக பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய நடைமுறை படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. இந்தியாவில் நாளுக்கு நாள் தொழில்நுட்ப வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. நாட்டில் உள்ள பொதுமக்கள் பலரும் ஃபோன்பே, ஜிபே மூலமாக பணப்பரிவர்த்தனை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது டீ கடை, ஹோட்டல், மளிகை கடை உட்பட பல்வேறு வணிக நிறுவனம் வரை அனைத்தும் யூபிஐ பேமெண்ட் முறையினை மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில் ரேஷன் கடைகளில் யூபிஐ வசதி இல்லாமல் இருந்து வந்தது. தமிழகத்தில் 2.26 கோடி குடும்ப அட்டைகள் பயன்பாட்டில் உள்ளன. இதற்காக 34,808 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் குறைந்த விலையில் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நியாய விலைக் கடைகளில் அரிசி, கோதுமை போன்றவை இலவசமாக வழங்கப்பட்டு வரும் நிலையில் சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் குறைந்த விலையில் அளவில் பணம் ரொக்கமாக வாங்கப்படுகிறது. இதனால் சில நேரங்களில் ரேஷன் கடைகளில் சில்லறை பிரச்சனை ஏற்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் இந்த பிரச்சனையை போக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் மொபைல் முத்தம்மா என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ரேஷன் கடையில் வாங்கும் பொருட்களுக்கு ரொக்கமாக பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக டிஜிட்டல் மூலமாக பணம் செலுத்திவிடலாம். இந்த திட்டத்தின் மூலம் பயனாளர்கள் தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் வாங்கக்கூடிய பொருட்களுக்கான பணத்தை QR கோடு மூலமாக ஸ்கேன் செய்து யூபிஐ வழியாக செலுத்தலாம். இதன் மூலம் பணம் நேரடியாக அரசு கணக்கிற்கு செல்லும். இதன் மூலமாக ரேஷன் கடை ஊழியர்கள் தவறான கணக்கு காட்டுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படாது என்பதுடன் முறைகேடுகளும் தடுக்கப்படும். இத்திட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 ரேஷன் கடைகளில் பயன்பாட்டிற்கு வரவுள்ள நிலையில் முதற்கட்டமாக சென்னையில் உள்ள சில கடைகளில் அறிமுகம் செய்யப்பட்டது. இத்திட்டம் பயனாளிகளுக்கு எளிமையாக்கும் பட்சத்தில் படிப்படியாக அனைத்து கடைகளிலும் பயனாளர்கள் வசதிக்கு ஏற்ப பேடிஎம், யூபிஐ போன்ற டிஜிட்டல் சேவைகள் கொண்டு வரப்படும். தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள மொபைல் முத்தம்மா திட்டத்தின் யூபிஐ பணப்பரிவர்த்தனை மூலம் சில்லறை பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இந்த புதிய திட்டம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.